இந்தாங்க உங்க மெடிக்கல் ரிப்போர்ட்.
ஓ,
நாளைக்கு வரும்போது ஒய்ஃபையும் கூட்டிட்டு வாங்க.
ஒய்ஃப் எதுக்கு டாக்டர்? என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்களேன். அப்படி என்ன இருக்கு என் தலையில? உயிர் போற விஷயமா என்ன?
ஆமா, சாரி மிஸ்டர் விஷ்ணு, உங்களுக்கு பிரெயின் டியூமர்.
What, brain டியூமரா?
ஆமா, மூளையில இருக்கிற கட்டி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துக்கிட்டு வர்றதுனால உங்களுக்கு தாங்க முடியாத அளவுக்கு தலைவலி வந்திருக்கு. அந்த கட்டி நரம்பு ஒட்டி வளர்ந்துருக்கிறதுனால ஆபரேஷனுக்கு கத்தி வச்சாலே ரொம்ப ஆபத்து. அப்படியே துணிஞ்சு ஆபரேஷன் பண்ணாலும் நீங்க பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவா தான் இருக்கு. கட்டி வளர வளர உங்களுக்கு வலி இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அந்த வேதனையை நீங்க தாங்கி தான் ஆகணும். ஆறு மாசம் ரெகுலரா மருந்து மாத்திரை எடுத்துக்கங்க. ஆண்டவனோட அருள் இருந்தா அதுல இருக்கிற ஆபத்து குறையலாம். ஆறு மாசம் கழிச்சு ஆபரேஷன் பண்ணா கூட உங்க உயிருக்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை.
டாக்டர், ஒரு வேளை அப்படியே ஆபரேஷன் பண்ணாமலே விட்டுட்டா?
அதே ரிசல்ட் தான் கிடைக்கும். கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு உங்களை காப்பாத்த போராடுறேன். அதுக்கு நீங்களும் ஒத்துழைக்கணும். நான் எழுதி கொடுத்த டேப்லெட்ஸை ரெகுலரா வாங்கி சாப்பிடுங்க. வலி ரொம்ப அதிகமா இருந்தா நீங்க எங்க இருந்தாலும் உடனே பக்கத்துல இருக்கிற டாக்டரை போய் பாருங்க. சொல்லவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. வாழ வேண்டிய வயசு. உங்க ஒய்ஃப் இத எப்படி தாங்கிக்க போறாங்கன்னு தெரியல. நான் எழுதி கொடுத்த டேப்லெட்ஸை தவறாம சாப்பிட்டீங்கன்னா நீங்க வாழ போற நாட்களை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். டென் டேஸ் கழிச்சு திரும்ப வாங்க, மறுபடியும் ஸ்கேன் ஒன்று எடுத்து பார்த்துடலாம்.
வரேன் டாக்டர், வரேன். என் ஒய்ஃப் சுதாக்காகவாவது கண்டிப்பா வரேன்.
உங்களுக்கு பிரெயின் டியூமர். அந்த கட்டி நரம்பு ஒட்டி வளர்ந்துருக்கிறதுனால ஆபரேஷனுக்கு கத்தி வச்சாலே ரொம்ப ஆபத்து. அப்படியே துணிஞ்சு ஆபரேஷன் பண்ணாலும் நீங்க பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவா தான் இருக்கு. வாழ வேண்டிய வயசு. உங்க ஒய்ஃப் இத எப்படி தாங்கிக்க போறாங்கன்னு தெரியல.
யோ சாகுராகி, வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? சங்கு ஊதிர போறாங்கய்யா.
வாங்க
கிருஷ்ணா, கிருஷ்ணா, வந்துட்டியாப்பா? இந்த தடவையும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நான் வேண்டாத தெய்வம் இல்ல. அந்த தெய்வத்தான் உன்னை காப்பாத்தி இருக்குப்பா. நீ செய்யாத தப்புக்கு இத்தனை நாள் தண்டனையை அனுபவிச்சிட்டியப்பா. அத நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
மா, நான் உன் பையன்மா, நான் ஆம்பளை. செய்யாத தப்ப ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போகிற சக்தி எனக்கு இருந்துச்சு. ஆனால் இதே நிலைமை ஸ்வேதானிக்கு வந்திருந்ததுன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸ்வேதானியை காப்பாற்றிட்டோன்ற திருப்திக்கு முன்னாடி நான் பட்ட கஷ்டம்லாம் எனக்கு பெருசாக தெரியலம்மா.
கிருஷ்ணா, நீ நல்ல மனசோட பழியை ஏத்துக்கிட்ட. இந்த புண்ணியமே உன்னை கடைசி வரைக்கும் காப்பாத்தும்பா. காயத்ரி, நீ சொன்ன மாதிரி என் புள்ளைய போராடி வெளியே கொண்டு வந்துட்ட. உனக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேம்மா.
அத்தை, இவர் உங்க புள்ள மட்டும் இல்ல, எனக்கு புருஷன். இவர் இல்லைன்னா உங்களுக்கும் நிம்மதி கிடையாது, எனக்கும் வாழ்க்கை கிடையாது. இவர் வெளியே வந்ததுல நாம எல்லாருமே அந்த கடவுளுக்கு தான் நன்றி கடன் பட்டிருக்கோம்.
உண்மைதாம்மா. கிருஷ்ணா, உள்ளவா, உள்ளவாம்மா, வாமா.
கிருஷ்ணா, நீ ரொம்ப வாடி வதங்கி வந்திருக்கேப்பா. உனக்கு சாப்பிட என்ன வேணும் சொல்லு, அஞ்சு நிமிஷத்துல ரெடி பண்றேன்.
உன் கையால் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுமா. நீ என்ன பண்ணி கொடுத்தாலும் சரி, குடி கொஞ்சம் தண்ணி கூடம்மா.
ஆ, குடுக்கறேன். இந்தப்பா,
கிருஷ்ணா, நாங்க உள்ள வரலாமா?
உள்ள வாங்க.
வாங்க.
கிருஷ்ணா, நான் உன்னை ஜெயிலில் பார்த்து நன்றி சொல்லணும்னு நினச்சேன். வீட்லேயும் பிரச்சனை, ஆஃபீஸ்லேயும் பிரச்சனை, என்னால் வர முடியாமல் போச்சுப்பா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வராமல் இருந்தது நல்லதாக போச்சு. உங்கள் தகுதிக்கெல்லாம் நீங்கள் அங்கெல்லாம் வரக்கூடாதுங்க.
கிருஷ்ணா, இதுதான்ப்பா பெருந்தன்மை. அந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சு அந்த வீட்டு பொண்ணை காப்பாத்தி நாம ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். நம்மள வந்து பார்க்கலையே நினைக்காம நீங்க வரக்கூடாத இடம்னு சொல்ற பாரு. இதனாலதான்ப்பா நீ எல்லார் மனசுலயும் ஒசந்து நிக்கிற.
கிருஷ்ணா, சத்யாவால் நாங்கள் பட்ட கஷ்டம், அனுபவித்த கொடுமை கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. எங்களை விட வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஸ்வேதா துன்பத்தை அனுபவிச்சிட்டா. அந்த அரக்கங்கிட்டேருந்து என் பொண்ணையும் பேர குழந்தையும் நீ காப்பாற்றி கொடுத்துருக்க. அதுக்கு உனக்கு நாங்கள் என்ன கைமாறு செய்ய போகிறோன்னு தெரியல.
ஏன் பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? இதை பாருங்க, யார்கிட்டையும் எதுவும் எதிர்பார்த்து நான் எதுவும் பண்ணுறது கிடையாது. அடுத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது உதவணும்னு என் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அடுத்தவங்களுக்கே எப்படின்னா இவங்க என்னோட அண்ணி, அவங்களுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா? ஸ்வேதா நீ நல்லா இருக்கணும்னா நான் என் உயிரை கொடுக்க கூட தயாராக இருக்கேன். அடுத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது உதவணும்னு என் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அடுத்தவங்களுக்கே எப்படின்னா இவங்க என்னோட அண்ணி, அவங்களுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா? ஸ்வேதா நீ நல்லா இருக்கணும்னா நான் என் உயிரை கொடுக்க கூட தயாராக இருக்கேன்.
அண்ணியும் அண்ணனும் சந்தோஷமா இருக்கணும், அது எனக்கு போதும்.
தம்பி, நீங்க அவங்க சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அங்க தலைக்கு மேல வெள்ளம் போய்கிட்டு இருக்கு. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. வயசான காலத்துல எங்களால சாப்பிடவும் முடியாம நிம்மதியா தூங்கவும் முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
என்ன என்னாச்சு எனக்கு புரியலையே.
ஆமா தம்பி, ஸ்வேதாவுக்காக பழி ஏத்துக்கிட்டு நீங்க ஜெயிலுக்கு போனீங்க. அதுக்கு கைமாறா ஏதாவது செய்யணும்னு நினைச்சு ஸ்வேதாவும் சித்ராவும் சேர்ந்து மாப்பிள்ளை கிட்ட நீங்க எப்ப கிருஷ்ணனை புரிஞ்சுகிட்டு அவரை வெளியில கொண்டு வருவீங்களோ அப்பதான் நாங்க உங்ககிட்ட பேசுவோம், உங்க குழந்தைய உங்க கண்ணுல காட்டுவோம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, சித்ரா பள்ளிப்பட்டுலையும் ஸ்வேதா எங்க வீட்லயும் முகுந்தனை பிரிஞ்சு தான் இருந்தாங்க.
ஆனா மாப்பிள்ளை விஷத்தை குடிச்சிட்டு அங்க நடந்த கலாட்டாவுல சித்ரா குழந்தைய தூக்கிட்டு பெரிய வீட்டுக்கு போயிட்டா. நாம எடுத்த முடிவுல இருந்து நீ ஏன் மாறினன்னு ஸ்வேதா கேள்வி கேட்க போய் சித்ரா எல்லாருக்கும் முன்னாடியும் ஸ்வேதாவை அடிச்சிட்டா.
என்னது, சித்ராணி ஸ்வேதானியும் அடிச்சிட்டாங்களா?
ஆமாப்பா, இப்ப சித்ரா குழந்தையோட மாப்பிள்ளை வீட்டுல போய் செட்டில் ஆயிட்டா. ஆனா என் பொண்ணு ஸ்வேதா வாழ வெட்டியா வந்து வீட்டுல உக்காந்துருக்கா.
அத்தை, நான் மார்க்கெட் போய் காய்கறிலாம் வாங்கின்னு வந்துடுறேன்.
ம்.
என்னங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தேனே, ஏன் எடுக்கல?
என்னங்க உங்களை தான் கேட்குறேன்.
ஆ என்ன?
ஃபோன் பண்ணேனே, ஏன் எடுக்கல?
அது வந்து டிரைவிங்ல இருந்தேன், கவனிக்கல.
என்னங்க நீங்க இப்படி கால் அட்டன் பண்ணாம இருந்தா நான் டென்ஷன் ஆக மாட்டேனா? ரொம்ப பயந்துட்டேங்க நானு.
என்ன இது? இங்க பாரு, நீ நினைச்ச ஒன்னெல்லாம் என்கிட்ட பேசணும்னு எதிர்பார்க்காத.
ஏங்க இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறீங்க?
வெளியில போனா வீட்டுக்கு வரதானே போறேன், ஒரேடியா செத்து சுடுகாட்டுக்கா போறேன்.
ஏங்க இப்படி அபசகுனமா பேசிட்டு இருக்கீங்க?
என்ன என்ன இப்ப அபசகுனமா பேசுறீப்பா? பிறக்கிறவங்களா ஒரு நாள் செத்து தானே ஆகணும். எல்லாரும் இருக்கணும்னா இருந்துட முடியுமா இந்த பூமியில? இல்ல இல்ல சுதா, நான் ஆக்சுவலா என்ன சொல்ல வரேன்னா, இங்க இங்க பாரு சுதா, நான் வந்து எப்பவுமே உன் கூடவே இருக்கணும், நினைச்ச போதெல்லாம் என்கிட்ட பேசணும் அப்படிலாம் எப்பவுமே நினைச்சிட்டு இருக்காத. என்னால முடியாது இது. ஏன்னா எனக்கு வந்து ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, நிறைய பொறுப்புகள் இருக்கு, அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கணும். எல்லாத்தையும் விட்டு ஒன்னே நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா?
ஏண்டா விஷ்ணு இப்படி சம்பந்தா சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க?
சம்மந்தா சம்மந்தம்லாம் பேசிட்டு இருக்கேனா? சாரி, என்ன விஷயம்? எதுக்கு ஃபோன் பண்ண?
இல்லைங்க, காலையில ஹாஸ்பிட்டல் போகணும். ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்து டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு கேட்கலாம் தான் நான் ஃபோன் பண்ணேன்.
அது போனேன், ரிப்போர்ட்லாம் காமிச்சேன் டாக்டர்கிட்ட. அது பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லையா, சைனஸாக இருக்கு, தலையில நீர் கோர்த்துருக்குன்னு சொல்லி டேப்லெட்ஸ் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான்.
ஏங்க சைனஸ்க்காகவா இப்படி உயிர் போற அளவுக்கு துடிக்கணும்?
அவர் எம்பிபிஎஸ் வரைக்கும் படிச்சுட்டு கிளினிக் வச்சிருக்காரு. அவரோட உனக்கு விஷயம் தெரியுமா?
இல்லைங்க, பயமா இருக்கு, அதுக்காக தான் நான் கேட்குறேன்.
இங்க பாரு, என் உடம்பு பார்த்துக்கிறது எனக்கு தெரியும். சும்மா ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி பண்ணாத.